திடுக்குன்னு வந்த மாதிரி கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு திடுக்குன்னு ஒரு சீன் வந்துச்சு. என்னன்னு பார்த்தா நம்ம காலைல வந்துட்டு சொல்லிட்டு இருந்தோம். ஆல்ரெடி வந்துட்டு பாய்ஸ் தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்திருக்காங்க. அந்த யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோல நான் சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இது இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இருபது பேர் பாக்குறாங்க நம்ம வீடியோ. அந்த ஒரு இருபது பேர் வந்து ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னும் ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும். அவங்களால வந்து நான் கொஞ்சம் ஹெல்ப்பாக நான் வாழ்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் எடுத்துக்கிறேன். அந்த என்னன்னு பாத்தீங்கன்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து டாஸ்க் வந்து நேற்று வந்துட்டு நடந்துச்சு. அதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு பாய்ஸ் டீம் வந்துட்டு வின் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ வந்துட்டு யார் தான் வின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா நம்ம பாய்ஸ் மறுபடியும் வின் பண்ணியிருக்காங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தட்டி சென்ற பாய்ஸ் டீம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கரகம் செல்ஃபி இருக்காங்க பாய்ஸ் டீம் ஃபுல்லா. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு டாஸ்க் பேர் வந்துன்னா டாஸ்க் பேரே ஒரு வித்தியாசமா இருக்குது. மாப்பிள்ள வச்சுட்டாண்டா ஆப்பு, மா எப்படின்னா மேப்ல மேப் மேப் மேப்ல வச்சுட்டாண்டா ஆப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு டாபிக் கொடுத்து டாஸ்க் நேம் ஓகேங்களா, மேப்ல வச்சுட்டாண்டா ஆப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு டாஸ்க் கிரியேட்டிவ்லாம் எங்க இருந்தா யோசிக்கிறாங்க தெரியல. ஏன்னா புது கிரியேட்டிவ் வந்துருக்காங்க, நேம்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுத்தா தானே கொஞ்சமாச்சும் மதிப்பாங்க. ஏன்னா ஆறு ஏழு சீசன் வந்துட்டு நான் கிரியேட்டிவ் டீம் வந்துட்டு நல்லா பண்ணுச்சு, இப்போ அது மாதிரி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இருபது மேப்ல வந்துட்டு உலக மேப்ல வந்துட்டு இருபது இடம், அந்த இருபது இடம் வந்துட்டு இங்க வந்துட்டு பிளாங்கா இருக்கும் ஓகேங்களா. அந்த ஒரு இடம் ஃபுல்லாவே பிளாங்கா இருக்கும். இங்க வந்துட்டு இருபது இருபது இடம் வச்சிருப்பாங்க ஓகேங்களா. இருபது நாடு வச்சிருப்பாங்க. அது வந்துட்டு அந்த மேக்னெட் ஒட்டி அது கீழே வந்துட்டு அந்த ஒரு நேம் ஒட்டணும் ஓகேங்களா. மேக்னெட் இருக்கும், இருபது மேக்னெட் இருபது அந்த ஒரு ஷீட்டு ஓகேங்களா, அதை எடுத்து ஒட்டணும் ஓகேங்களா. அதான் வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பஸ்ஸர் யார் வந்துட்டு ஒட்டிட்டு இருபது இது ஒட்டிட்டு யார் பஸ்ஸர் ஃபர்ஸ்ட் அடிக்கிறாங்களோ அவங்க தான் வின் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதுல வந்துட்டு பாயிண்ட் வயசுல வந்துட்டு போகும். பாயிண்ட் வயசு யாரும் இல்ல, யார் அதிகமா எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்துட்டு அந்த ஒரு வயசுல போகும். இது வந்துட்டு கேர்ள்ஸ் டீம்ல யார் போறாங்கன்னா வர்ஷினி அண்ட் நந்தினி போறாங்க. பாய்ஸ் டீம்ல Deepak, Sivakumar அவங்க ரெண்டு பேருமே போறாங்க. போகும்போது வந்துட்டு இதுல வந்துட்டு யாரு அதை பாயிண்ட் எடுத்து வின் பண்றாங்க பாத்தீங்கன்னா ஆண்கள் டீம் வின் பண்றாங்க. ஆண்கள் டீம் வின் பண்ணி இதுக்கு ரெண்டுக்கு மேற் மேற்பார்வையாளர் வந்து ரெண்டு பேரும், ஆனந்தி வந்துட்டு கேர்ள்ஸ் டீமுக்கு, சமுத்திரி வந்துட்டு பாய்ஸ் டீமுக்கு, இது ரெண்டுமே வந்துட்டு இருக்காங்க ஓகேங்களா. இது வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு டாஸ்க் நடக்குது. எல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க போறதா அங்க போறதா, ஏதோ பாய்ஸ் டீம் என்ன பண்றாங்க, திக்கி முக்கி அப்படியே போட்டு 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 அப்படியே கொண்டு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி முத்துக்குமார் அமைச்சிருப்பாங்க, அப்படி முத்துக்குமார் அமைச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் இவங்களே வந்துட்டு வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்துட்டு டவுட்டாவே இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு வின் பண்ணிட்டாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா தான் இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்துட்டு Sivakumar க்கு வந்துட்டு அந்த ஒரு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுக்குறாங்க. இந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்துட்டு Sivakumar வந்து ஆல்ரெடி வந்துட்டு அவர் செம்ம டேஞ்சர் ஜோன்ல இருக்காரு. கண்டிப்பா அவர் வெளில போகணும்னா வந்துட்டு அவங்க Sivakumar தான் வந்துட்டு கண்டிப்பா அவர் வெளில போ போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அவருக்கு கொடுத்தனால வந்துட்டு பக்காவா வந்துட்டு பிளான் பண்ணி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பக்காவா வந்துட்டு Sivakumar க்கு வந்துட்டு பக்காவா, ஏன்னா பாத்தீங்கன்னா அவர் full and full danger ஜோன்ல இருக்காரு. சுத்தமா ஓட்டிங் இல்ல, அவர் எதுவுமே இந்த வாரம் ஃபுல்லா பண்ணவே இல்லை. அதனால வந்துட்டு அவர் வந்துட்டு செம்ம ஒரு டேஞ்சர் ஜோன்ல இருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு இப்போ வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்து கரெக்டா ஒரு சேவ் பண்ற ஒரு ஆள்னா வந்துட்டு Sivakumara தான் இருக்கும். கரெக்டா அவங்களுக்கே வந்துட்டு பாய்ஸ் டீம் வந்துட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் பாய்ஸ் டீமுக்கு வந்துட்டு நல்ல ஒரு திங்கிங் இருக்குது அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. இதே கேர்ள்ஸ் டீமா இருந்துச்சுன்னா யாரும் வெளில போக மாட்டாங்களா, அவங்கள சேர்த்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு கேர்ள்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் இங்க வந்துட்டு யார் வெளில போற மாதிரி இருக்குது அதிகபட்சம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சூப்பரா தான் இருந்துச்சு. Sivakumar உக்கு அப்புறம் வந்துட்டு யார் தான் வெளில போவாங்க அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோல போறேன். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.